கோவையில் துவங்கியது ஆசிய நுண்கலை நகை கண்காட்சி 2025 ஜூன் 15 வரை 3 நாட்களுக்கு நடைபெறுகிறது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி 2025-ன் சிறப்பு பதிப்பு கோவைக்கு மீண்டும் வந்துள்ளது. இன்று துவங்கிய இக்கண்காட்சி வரும் 15-ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை 3 நாட்களுக்கு கோவை அவிநாசி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் 54-வது பதிப்பாக காலை 10.30 மணி முதல் இரவு 8 மணி வரை கண்காட்சி நடைபெற உள்ளது. இதில் ஒரே இடத்தில் நாடு முழுவதிலுமிருந்து 50-க்கும் மேற்பட்ட சிறப்பான வடிவமைப்பும் புகழ்பெற்ற பிராண்ட்களின் நகைகளும் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. எப்போதும் இல்லாத அளவிற்கு புதிய நகை வடிவமைப்புகள், கவர்ச்சிகரமான நகைகள் இடம்பெற்றுள்ளன. மிக நுட்பமான வேலைப்பாடுகளை கொண்ட தங்க நகைகள், வைர நகைகள் தனித்துவமிக்க வகையில் ஆசிய ஜுவல்ஸ் ஷோவில் இடம்பெற்றுள்ளன. நுண்கலை தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய வகை, திருமண அலங்கார நகைகள், ஆன்டிக், அரிய வகை கற்கள் பதித்தவை, குந்தன், ஜடாவு, போல்கி மற்றும் வெள்ளி நகைகள் இவற்றில் சில ஆகும். கோவை நகரில் நடக்கும் இந்த ஆசிய நகை கண்காட்சி மிகவும் நுண்ணிய வகையை சார்ந்தது. வரும் திருவிழா காலங்களுக்கும் திருமணங்களுக்கும் ஏற்ற நகைகளை வாங்க ஒரே இடமாக திகழ்கிறது. ஒரே இடத்தில் அரிய வகை கற்கள் வடிவமைப்புகள் இங்குள்ளன. தென்னிந்திய அளவில் உலகத்தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெற்றுள்ளன. சொகுசு வகை நகை கண்காட்சி வடிவமைப்புகள் பெங்களூரு, மும்பை, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவையில் தயாரான நகைகள் இடம்பெற்றுள்ளன. அனைத்து பிராண்ட்களின் நகைகள், சர்வதேச தரத்தில் இந்தியா முழுவதிலுமான நகைகள் இடம்பெற்றுள்ளன. பெங்களூரு கஜராஜ் கிருஷ்ணய்யா செட்டி குழுமம், டெல்லியைச் சேர்ந்த ஷேகல் ஷ்ரேயன்ஸ் ஜுவல்ஸ், மும்பையைச் சேர்ந்த Neka creations, Renuka fine jewellery, house of Evans, டயமரன், ரேவேரா, Pritham jewellers, PTZ jewels, Gianna jewels போன்றவை இடம்பெற்றுள்ளன. Kovai Kirtilal Kalidas, Karpagam jewellers, Chennai Anjali grandeur, the Velli shop, Balaji pearls போன்றவை இடம்பெற்றுள்ளன. ஜெய்ப்பூரைச் சேர்ந்த ஜெம்ஸ்ரஸ், எஃப்இஜெட் ஜெம்ஸ் ஆகிய நிறுவனங்களும் இக்கண்காட்சியில் பங்கேற்றுள்ளன.